Desam TV நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். இன்னைக்கு தூத்துக்குடியில இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஆமாங்க, தூத்துக்குடி தன்னுடைய அடையாளத்தை கொஞ்சம் கொஞ்சமாவே இழந்துட்டு வருது அப்படிங்கிற அச்சம் நம்ம எல்லாருக்குமே இருக்குங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ தாங்க. இந்த வீடியோ தூத்துக்குடி ராஜாஜி பூங்கா எதிர்க்க இருக்கக்கூடிய மரத்தின் முன்பா எடுக்கப்பட்டிருக்கு. மாலை நேர வேளையில இந்த வீடியோ எடுக்கப்பட்டிருக்கு. என்ன ஒரு அழகான பறவைகள் சத்தம். பறவைகள் தங்களுடைய இருப்பிடத்தை அடைந்திருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இதே மாதிரி தாங்க தூத்துக்குடி சுகம் ஓட்டல் அருகில் இருக்கக்கூடிய ஒரு அரச மரம் இருந்திருக்கு. ஆத்தூர்ல இருந்து தூத்துக்குடி செல்லக்கூடிய அனைத்து பேருந்துகளும் இந்த மரத்தின் நிழலில் தான் நின்று செல்லும். ஆனா இப்ப அந்த மரத்தையே வெட்டிட்டாங்க. இந்த மரம் இருக்கும்போது இந்த மர நிழலில் கொத்தனார் வேலைக்கு செல்லக்கூடிய ஆண்களும் பெண்களும் என பலரும் கூடி நிற்பாங்க. இப்போ இந்த மரம் இல்லாததுனால வெயில்ல தினந்தோறும் எல்லாருமே சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. பறவைகளும் தங்களுடைய இருப்பிடத்தை காணாமல் வேறு இருப்பிடத்திற்கும் சென்று விட்டது. இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகம் நமக்கானது மட்டும் இல்லைங்க, பறவைகளுக்கும் தான். வளர்ச்சி அப்படிங்கிற பெயர்ல மரங்களை வெட்டுறாங்க, 8 வழிச்சாலை அப்படிங்கிற பெயர்லயும் மரங்களை வெட்டுறாங்க. இந்த மரங்களை வெட்டுறதுனால மழை இருக்காதுங்க. மழை இல்லை அப்படின்னா விவசாயம் இல்லை, விவசாயம் இல்லை அப்படின்னா மனிதர்களாகிய நாமுமே கிடையாதுங்க. இந்த நிலை தொடர்ந்து நீடிச்சுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பறவைகளுடைய இனமும் அழிஞ்சிருங்க. பின்பு பறவைகளை காப்போம் அப்படின்னு அரசு தான் பிரச்சாரம் செய்யும். இது அரசுக்கு எதிரான பதிவு இல்லைங்க, பறவைகளுக்கு ஆதரவான பதிவு. மனித இனத்தை காப்பது போல பறவை இனத்தையும் நாம் காப்போம், அரசும் நாமும் சேர்ந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.
பார்த்து கொண்டிருப்பது Desam TV. இது தமிழ் மனம் வீசி அநீதிக்கு எதிராக ஆர்ப்பரிக்கும் ஒரு சாமானியனின் குரல்.